டேய், ஹலோ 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 மிஸ்டர், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தூங்க வந்தேன்.
என்ன தூங்க வந்தியா? ஹலோ, இதெல்லாம் பேச்சுலர் தூங்குற இடம்.
ம்.
குடும்பஸ்தனுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. கிளம்பு கிளம்பு.
மாமா, இல்லை மாமா, நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
டே டேய்
டேய், அதான் உங்களுக்கு எல்லாம் ரூம் ஏற்பாடு பண்ணியாச்சுல, அப்புறம் என்னடா?
ரூம் எல்லாம் இருக்கட்டும், நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
டேய், பாரா, அட போடா.
டேய்,
அவன் அவன் கல்யாணம் ஆளையே தனி ரூம் கொடுக்கலையான்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கான். நீ என்னடானா இங்க வந்து தூங்குறாங்கிற. இதை பாரு, கடுப்பேத்தாம ஓடி போயிரு சொல்லிட்டேன்.
உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுறதுக்கெல்லாம் என்கிட்ட தெம்பு இல்லை, நான் இங்கேயே தூங்குறேன்.
ம்
ரூம்ல தூங்குறதுக்கு உனக்கு என்னடா பிரச்சனை?
மாப்ள, இவன் நடிக்கிறான்டா, நடிக்கிறான். என்னடா உனக்கு முதலிரவு ஏற்பாடு பண்ணணுமா?
மாமா
மாமா தான்டா, மாமா தான். எதுவா இருந்தாலும் சொல்லுடா.
ஒன்றும் கிடையாது. என்னை இங்கே தூங்க விடுவீங்களா இல்லையா?
இங்க பாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
சரி, அப்ப நான் திண்ணையிலே போய் படுத்துக்கிறேன்.
டேய் டேய்,
டேய் டேய் டேய்,
உனக்கு என்னடா பிரச்சனை?
அண்ணே, ஒன்றும் இல்லைண்ணே, விடுண்ணே.
என்ன வெக்கப்படுறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆளை விடுண்ணே, நான் போகிறேன்.
ஆ, இவர் கல்யாணம்லாம் பண்ணுவாராம், ஆனா ரூம்ல ஒன்னா தூங்க மாட்டாரா, தனியா தான் தூங்குவாராம். என்னடா கதை இது?
சொல்லு மாப்ள.
நான் போகிறேன்.
ரூம்கா?
இல்லை, திண்ணைக்கு.
டேய்,
டேய், நீ ரொம்ப வெக்கப்படுற, நானே உன்னை கொண்டு போய் ரூம்ல விடுறேன் வா.
நானும் வரேன்டா, வா போவோம்.
ம், வேணாம் மாமா, நீங்க அங்க வந்தா ஓவரா பண்ணுவீங்க.
ம்
தம்பி வேற ரொம்ப வெக்கப்படுறான், நானே கொண்டு போய் விட்டு வந்துடுறேன்.
ஆ
அண்ணே கம்முன்னு இருண்ணே.
டேய் வாடா போலாம். அட வாடா, வா
இந்த நிகழ்வு நமக்கு எப்ப நடக்குமோ?
வா வா வாடா சீக்கிரம்.
என்னண்ணே?
தம்பி மேல தூங்க வந்தான்ப்பா, அதான் கீழே தூங்குடான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்ப்பா. அப்பதான் போயிட்டார்ல, வா வாடா வா, உள்ள போ. இங்க பாரு கதிரு, திண்ணையில படுக்கிறேன் பண்ணையில படுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்த அம்புடுதான் சொல்லிட்டேன். போடா உள்ள போ, உள்ள போ, போடா.
அண்ணே.